Nextgen நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். எல்லா உயிரும் இன்புற்றிருக்க இறைவனை வேண்டுகிறேன். உச்சிஷ்ட மகா கணபதி நமக. உங்கள் ராசிக்கு வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். அது என்ன சார் வாழ்க்கை பயணம்? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் எது எப்போ நடக்கும், எது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா, சூட்சம ரகசியம் தெரிந்து விட்டால் பல வித்தைகள் செய்யலாங்க. உங்களுக்கு பயணிக்கிற ஒருத்தர்கிட்ட கையில் விளக்கு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறது ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல மேடு பள்ளம் இருக்குன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லிட்டா இது சூட்சம ரகசியம் என்னன்னா, தசாபுத்திக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய விஷயம். இதுதான் பேஸ். தசாபுத்தி, அது மட்டும் இல்லாமல் அந்த வயது, இந்த கரெக்டாக அந்த வயது ஒட்டி வர வர நடக்கும். இப்போ தசாபுத்தி அதுவும் சப்போர்ட் பண்ணும்போது சம்பவம் நிர்ணயிக்கின்றன. சூட்சமம் ஒரு சிலருக்கு சார் திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சி அப்படிம்போம். அப்போ அவர் மேரேஜ் ஃபஸ்ட்டு பண்ணுமா, வேலைக்கு போகணுமா? உத்தியோகம் புருஷ லட்சணம். வேலை சரியாக அமையலை, நான் வேலை நல்ல வேலையை பிடிச்சிட்டு தான் நான் திருமணம் பண்ணுவேன்னா சிக்கல் வந்து சேர்ந்துடும். அப்போ சார் ஃபஸ்ட்டு திருமண அமைப்பு தான் திருமணம் பாருங்கள், முடிங்க, அதுக்கப்புறம் இயற்கையாக வரும். நிறைய பேர்த்து கேள்விப்பட்டிருக்கேன், திருமணம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மனைவி வந்த யோகம், கணவன் வந்த யோகம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, சார் இடம், வீடு, சொத்து எந்த ஏரியாவில் வாங்கினா அமையும், என் வீட்டு பக்கம் எப்படி இருக்கும், இது பேஸ். என் வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கலாமா, இது பார்த்தரலாம். பூர்வீக சொத்து எனக்கு செட் ஆகுமா இல்லையா, வச்சுக்க வேணுமா வேண்டாமா, இதையும் பார்க்கலாம். தொழிலாக பிஸ்னஸாக, நிறைய பேர் தொழில் பண்ணுவாங்க, நிறைய பேர் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எனக்கு செட் ஆகுதுங்கிறாங்க இல்லைங்கிறாங்க. அதை பற்றி வெளிநாட்டு வகை வேகை என்ன, ஒரு சில ஜாதக ரீதியாக சொல்லுவோம், சார் இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் உடலை பார்த்து கொள்ள வேண்டும், இந்தந்த வியாதிகள் வர வாய்ப்புண்டு, இதுதான் சூட்சமம். எந்த இறைவன் வழிபட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தெள்ளத்திலே உங்கள் 3 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இதை வச்சும் சொல்லிடலாம். எங்கள் வீட்டு அருகில் இருக்கிறவங்க நிறைய சொல்லலாம், சார் உங்களுக்கு யார் நன்மை செய்வா, யார் துரோகம் செய்வான்னு எப்படிங்க, எந்தெந்த ராசிக்காரங்க இப்போ சொல்ல போகிறதில்ல, உங்களுக்கு இந்த ராசிக்காரங்கிட்ட கவனமாக இருங்க, இந்த ராசிக்காரங்கிட்ட பழகுங்க, இதையும் சொல்ல போகிறோமே. அப்போ நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும். இறைவன் உங்கள் துணை நிற்க தான் இந்த இது. சார் இது வயதான ஒரு 70-60 வயது இருக்கிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா, ஆமாம் இதில் எனக்கு ஒரு 80% நடந்தது, 70% நடந்ததும்பாங்க. வாழ்க்கையை பயணிச்சுட்டு இருக்கிறவங்க கேட்டிங்கன்னா, ஆமாம் எனக்கு நடந்துட்டுருக்கு அப்படிம்பாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் 1-2 நடந்திருக்கும்பிங்க, ஆனால் நிச்சயமாக நடக்கும். இது இல்லாமல் வேறு விஷயம் இல்லை என்பது முக்கியம். நான் நிறைய விஷயத்தை எக்ஸாம்பிள் சொல்லுவேன். ஒரு சிலர் 11ஆம் அதிபதியை ஆக்டிவேட் பண்ணால் பலது பார்க்கலாம். 2, 5, 8, 11 பண வரவு ஸ்தானங்கள் உங்களுக்கு எப்படி வேலை செய்ய வைக்கிறது, இது எல்லாமே இந்த வீடியோவில் இன்க்ளூட் ஆயிருங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஏற்ற இறக்கம் என்ன, எந்த வயதுக்கு மேலே வளர்ச்சி இருக்கும், எந்த வயதில் கவனமாக இருக்கணும், இந்த சூட்சம ரகசியங்கள் இப்பொழுது பார்த்துடலாம். ஆக மொத்தம் ஒரு விடிவு காலம் வருகின்ற நேயர்களாக இருக்கிறீங்க. சரி, இதுக்கு தகுந்த ஏதாவது புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசி அவரோட வாழ்க்கை பயணம். இந்த வாழ்க்கை பயணத்தை துலாம் ராசிக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்க.
அந்த ராசிக்கு ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வேக வேகமாக வளர்ச்சி அடையும். ஃபஸ்ட்டு பார்ப்போம். முதல்ல துலாம் ராசி, ஈஸி டு அட்ராக்ட் எவ்ரிபடி. அப்போ எல்லாத்தையும் ஈஸியாக கவர்ந்தெழுக்கும் தன்மை உண்டு. பேச்சு திறமையால் உலகை வெல்லும் ராசி. நிறைய பேர் பேசுவாங்க. நான் ரீசெண்டாக ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூமில் கூட அந்த பட்டு செக்ஷனில் ரொம்ப கம்மியாக இருந்தேன் சொன்னேன், சார் துலாம் ராசிக்காரங்களை போடுங்க, நல்லா பேசி சேல்ஸ் பண்ணுவாங்க. அவங்க போட்டாங்க. சுக்கிரன் அம்சம் வேறு, பட்டு செக்ஷன் அவ்வளோ இது வியாபாரம். துலாம் ராசி எப்பவுமே ஸ்கில்ஃபுல்லுங்க, அந்த அளவுக்கு சிறப்புமிக்க ராசி. இந்த ராசிக்கு கூட்டு என்ற வகையில் ஆதாயம் உண்டு. கூட்டால் வளர்ந்தவர்கள் பல பேர். ஒரு சிலருக்கு மட்டும்தான் வரல, அது லக்ன அடிப்படையில் மாறி வரலாம். கூட்டு என்று உண்டு. திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சி பெறுவீர்கள். இப்போ திருமணத்தை தள்ளி போடக்கூடாத ராசி யார்? துலாம் ராசி. சார் திருமணம் நடக்குமா இல்லையா? சார் திருமணம் உங்களுக்கு அமையும். திருமணம் வந்ததுக்கப்புறம் அப்படியே அப்லிஃப்ட் ஆயிரும் உங்கள் ராசிக்கு. இது நீங்கள் சுக்கிரன் 7 செவ்வாய், அந்த வசியம் எப்பவுமே வந்துடும். சண்டையும் இருக்கும், அது பொதுவாக எல்லாத்துக்குமே இருக்குது. சரி ரைட். இரண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு வளர்ச்சி. இப்போ ஆல்ரெடி ஒரு லெவல் டெவலப் ஆகிருப்பார், ரெண்டாவது குழந்தைக்கு அப்புறம் இன்னொரு லெவல் டெவலப் ஆவார். இதுதான் இந்த சூட்சமம். ஆனால் இந்த ராசி ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். ரெண்டாம் இடம் செவ்வாயாக இருக்கலாம். கோபப்பட்ட துலாம் விரயத்தில் உட்காருகின்றன. கோபத்தை குறைத்தால் உலகை ஆளலாம். இந்த ராசிக்கு எப்பவுமே சார் பிஸ்னஸ் பண்ணணும் ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா எப்பவுமே 10ஆம் அதிபதி உங்கள் ராசியில், பொதுவாகவே உங்கள் ராசி 10ஆம் அதிபதி சந்திரன் இங்கே இருக்கிறனால ஏதோ ஒன்று பிஸ்னஸ் பண்ணணும், என் பேரில் இல்லை மனைவி பேரில் ஏதோ ஒன்று பண்ணணும். இந்த ராசியை இன்சல்ட் பண்ணால் வேக வேகமாக வளர்ந்து ஜெயிச்சு காட்டிடும். இந்த ராசிக்கு சூரியன் இங்கே கம்மி வளர்ச்சி, சூரியன் இங்கே இல்லை, சனி தான் உச்சம். ஆனால் இந்த ராசியை அவமானப்படுத்தும் பொழுது 11ஆம் இடம், இந்த ராசிக்கு 11ஆம் இடம் சூரியன் இப்படி ஆக்டிவேட் பண்ணி அப்படியே நீச்சபங்க ராஜ்யமாயிரும். பொதுவாக துலாம் என்ற வீட்டில் சூரியனுக்கு நீச்சம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி உங்கள் சந்திரன் இருக்கு இல்லையா, உங்கள் ராசியிலே நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டுரும். உங்கள் ராசி அடிப்படையில் கோச்சாரத்தில் வரும்போது கூட நீச்சம் வேலை செய்யாது, லாபம் இயற்கையாக வந்துடும். இப்போ என்னென்ன இவங்க வேலைக்கு போகிறாங்க ஒரு சிலர், சார் வேலைக்கு போனால் மாறிக்கிட்டே இருக்காங்க சார், இந்த வேலை அந்த வேலை, பயணம், ட்ராவலு, இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ட்ராவல்ஸ் நிறையா இருந்துக்கிட்டே இருக்கும். 3 வருஷம் இங்கே, 3 வருஷம் அங்கே மாற்றிக்கிட்டே இருப்பேன். அது பார்க்கணும். நிறைய பேர் இந்த வண்டியில் போயிட்டு வர்றது, இன்சூரன்ஸு, இந்த ஒரு ட்ராவலிங் சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்குது. நிறைய பேர் ட்ராவல் இண்டஸ்ட்ரியில் கேட்குறவங்க துலாம் நல்லாயிருக்கும். அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு. கணினித்துறையை தேர்ந்தெடுத்த ராசியும் ஜெயித்திருக்கு. அப்போ ட்ராவல்ஸு, கணினித்துறை, அப்புறம் ஆன்லைன் பேஸ் பண்ணி என்ன பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கு. இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் சொத்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வீடு இல்லை இடம் இல்லைன்னு வருத்தப்பட்டிருப்பாங்க. துலாம் என்னென்னா வீடு கட்டி வீடு இடமெல்லாம் வாங்கி வாடகை வருமானம் பெறக்கூடிய அம்சம் பெற்றது துலாம். நம்பவே மாட்டாங்க, எங்களுக்கு வாடகை வருமானம் வருதா?
இதே ஒருத்தர் கார் வச்சுருந்தார். இந்த காரை ஆக்டிங் டிரைவர் போட்டு அந்த ரிஜிஸ்டர் பண்ணாமே டெம்பரவரியாக சின்ன சின்ன கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு வந்தார். அந்த அப்போ சொன்னேன், சார் உங்களுக்கு அமைப்பு இருக்குது, முறைப்படி பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி எஃப்சி பண்ணியே பண்ணிடுங்கன்னு சொல்லி அப்படியே படிப்படியாக ஆரம்பித்து இப்போ 3 வண்டி வச்சுருக்கார். ஒரு இன்னோவா வச்சுருக்காரு, 2 சீட்டர் இது மாற்றிட்டார். அப்புறம் அவர் இன்ட்ரெஸ்ட், ஓ நமக்கு அமைப்பு இருக்குது போல் இருக்குது அப்படின்னு. ராசிக்கு முதல் சுத்தமே டிலேவாக இருக்கும், நிச்சயமாக டெவலப் ஆகும். குழந்தை விஷயத்தில் 5ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி சனியாக இருக்கிறதுனால குழந்தை மிஸ்கரேஜ், குழந்தை பிரச்சனை, குழந்தை புத்திர தோஷம் ஒன்றை சந்திக்காத துலாம் இல்லை. அதை பார்த்து தான் இதாக இருக்கணும். இந்த துலாமில் பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக இருக்கும். இதில் சித்திரை என்ற நட்சத்திரம் இருக்கும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்ட சிந்தனை அதிகமாக இருக்கும். சுவாதி சம்மந்தப்பட்டது எதாக இருந்தாலும் போராடி ஜெயிக்கணும், பிரம்மாண்டமாக பண்ணணும் அப்படிங்கிற என்ன இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இருக்கும். விசாகம்ங்கிறது பார்த்திங்கன்னா அறிவு சார்ந்த மட்டும் தான் சிந்திக்கும். இந்த collar job, white collar job சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லாமல் லைட்டாக அப்படியே ஒர்க் பண்ணணும், ஆனால் பர்ஃபெக்டாக செல்கிற மாதிரி இருக்கும். இந்த ராசிக்கு உள் உணர்வு இருக்குங்க. 8ஆம் அதிபதியே சுக்கிரனால உள் உணர்வு மிக்கது. இன்சூரன்ஸ் சூப்பராக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த ராசிக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. தந்தை மகன் ரிலேஷன்ஷிப் ஃபஸ்ட்டு கருத்து வேறுபாடு இருக்கும், பின்னர் தந்தை தான் புகுந்து செல்லும். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் அதிகமாக பெற்ற ராசி இந்த ராசி. வெளிநாடு வெளிமாநிலம் சென்று பொருள் ஈட்டக்கூடியது. படிப்புக்காக நிறைய பேர் வெளியூர்லாம் போவாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ கவர்மெண்ட் வகை செக்டரில் இந்த ராசிக்கு ப்ராஃபிட் உண்டு. ஹெல்த் இதில் கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது பார்க்கணும், வயிறு தொந்தரவு உண்டு. நிறைய பேர் இஎன்டி சம்மந்தப்பட்ட தொந்தரவு வர வாய்ப்புண்டு. காது மூக்கு தொண்டை பிரச்சனை வர வாய்ப்புண்டு. இதெல்லாம் அடிப்படை. இந்த இன்னொரு கிரகங்கள் இணைக்கும் பொழுது தான் மிகப்பெரிய பிரச்சனைகள் சொல்லுவோம். இப்போ இந்த ராசிக்கு எப்பவுமே சளி என்ற ஒரு இது ஒன்று இருந்தால் கவனமாக பார்க்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். சார் நீங்கள் எங்கே வீடு பார்த்தாலும் ஒரு கடை, மெயினான கடை, கடை வீதி, பீப்புள் நிறைய பேர் இருக்கிறது, டெக்ஸ்டைல் ஷோரூம் பக்கத்தில், டீசெண்டான இருக்கிற ஏரியா பீப்புள் மட்டும்தான் இந்த ராசி விரும்பும். இவங்க எங்கே போனாலும் இவங்க வீட்டு அருகில் அயன் பண்ணுறவங்க, பெட்டி தைக்கிறவங்க வந்துடுவாங்க. இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். இந்த வீட்டு அருகில் சொத்து வாங்கின அருகிலே இன்னொரு சொத்து அமையும். வாடகைக்கு வீட்டு போனால் அந்த வீடு வாங்க அமைப்பு உண்டு. இது மாதிரி நிறைய சொல்லலாம். ரைட். அப்போ துலாத்தோட வாழ்க்கை பயணங்கள் சுவாரஸ்யமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.